ஜெயராஜ் வழக்கா இருக்கட்டும், நம்ம தம்பி அஜித்குமார் வழக்கா இருக்கட்டும், இதற்கு முன்பு அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற ஒரு ஆணவ கொலை, தொடர்ச்சியாக விழுப்புரத்தில் ஆணவ கொலை, ஆணவ கொலைகள் என்பது வந்து தொடர் தமிழகம் முழுமைக்கு இருக்கிறது. இதுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு என்றால் சொந்த சமூகத்துக்குள்ள நீங்க பாத்தீங்க, எங்க பகுதிகளில் ஒரே சமூகத்துக்குள்ள கூட ஆணவ கொலைகள் நடக்கத்தான் செய்யுது. அது வர்க்க ரீதியா இருக்கு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு ரீதியா இருக்கு. எப்போதுமே ஒரு முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு காவல்துறையுடைய சிக்கல்களை வந்து முதலமைச்சரின் தவறுகளாக தான் நாங்க பாக்குறோம். அப்படிங்கும்போது அந்த முதலமைச்சரின் கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காவல்துறையை சரி செய்யக்கூடிய முயற்சியில எந்த முதல்வர்களுமே இயங்குவதில்லை. இங்க பார்க்க போனா காவல்துறை என்பது மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒன்றா இருந்தது தாண்டி இப்போது அது ஒரு குண்டர் படை, அதாவது ஒரு கொலைக்கு காசுக்கு கொலை செய்யக்கூடிய கூலி கூட்டமாக இன்று மாற்றப்பட்டு நிற்குது என்று மாற்று கருத்தே கிடையாது. காவல்துறையை ஆளும் வர்க்கம், அதாவது முதலமைச்சர் கைக்குள் இருக்கக்கூடிய அந்த துறை பாதுகாக்கப்படுது. தொடர்ச்சியாக இன்னும் எத்தனை கொலைகள் நடந்தாலும் காவல்துறை மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை.